Hi friends, mushroom gravy எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. Mushroom gravy செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு பேக்கெட் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூம், ரீஃபைண்டர் ஆயில், சோம்பு கால் டீஸ்பூன், கடுகு கால் டீஸ்பூன், ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், பொடி பொடியாக கட் பண்ண மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று, கருவேப்பிலை ஒரு கொத்து, ரெண்டு வரமிளகா, மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன். கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு சோம்பு போட்டு பொரிக்க விடணும். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயத்தை போட்டு வதக்கணும். அடுத்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் ரெண்டு வரமிளகாயும் சேர்த்துக்கணும். கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளியை சேர்த்து நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் வதக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா எல்லாத்தையும் கலந்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மஷ்ரூமை போட்டு மசாலா கூட சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்துக்கணும். மஷ்ரூம் நல்லா தண்ணி விட்டு வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கால் டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். மஷ்ரூம் வேகறதுக்கு பதினஞ்சு நிமிஷமே கரெக்டாக இருக்கும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் முடிஞ்சிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மஷ்ரூம் வெந்து நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. மல்லித்தழை தூவிக்கலாம். சுவையான Mushroom gravy ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.